கனடாவுக்குள்ளே தற்போது ஒரு குறிப்பிட்ட எல்லை சுங்கச்சாவடியின் ஊடாக ஏராளமான வெளிநாட்டு அகதிகளினுடைய அகதி கோரிக்கைகள் அதிகரித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் சென்ட் பெர்னார்ட் டி லகோல் எனப்படுகின்ற கனடாவினுடைய முக்கியமான எல்லை சாவடியில் இருந்துதான் அதிகமான அகதிகள் அகதி விண்ணப்பங்களை கோரி வருவதாக எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய குடிவரவு கொள்கையிலே, அதாவது டொனால்ட் ட்ரம்பினுடைய குடிவரவு கொள்கையிலே ஏற்பட்ட திடீர் மாற்றங்கள் காரணமாக கனடாவுக்குள் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற ஒரு பெரும் அகதி அலை உருவாகிறது என்கின்ற ஒரு அச்சம் தற்போது எழுந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் மட்டும், ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்குள்ளாக மட்டும் ஏறக்குறைய இரண்டாயிரம் அகதிகள் விண்ணப்பித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. துல்லியமாக கூறினால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு பேர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படக்கூடிய அபாயத்துடன் இருக்கின்ற அமெரிக்க தற்காலிக குடியுரிமை ரத்து செய்யப்பட்டவர்கள் தான் மாற்று வழிகளினூடாக கனடாவுக்குள்ளே நுழைவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்று கனேடிய அகதிகள் மற்றும் ஆவணமற்ற குடியாளர்களுக்கு உதவுவதற்கான இயங்குகின்ற குழுவினுடைய பேச்சாளர் பிரான்ஸ் ஆண்ட்ரே தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக எதிர்வரும் நாட்களிலே இந்த அகதி எண்ணிக்கை கோரலானது அதிகரிக்கும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இது கனடாவினுடைய தற்போதைய பொருளாதார சூழ்நிலையிலே இன்னும் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்த வாய்ப்பிருப்பதாக நம்பப்படுகின்றது. நேர்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.